இவன் வெளில போனா அவ காரணம், அவன் வெளில போனா இவன் காரணம். ஆனால் பாரு வெளில போனால் யாருமே காரணம் இல்லை, பாரு மட்டும்தான் காரணம், அவள் ஆடினது மட்டும்தான் காரணம், அவள் வாய் மட்டும்தான் காரணம், அவள் பண்ண பிரச்சனைகள் மட்டும்தான் காரணம், அவள் மைக் கழட்டி வச்சது மட்டும் காரணம். இப்படி தானே பேசுவீங்க. அது எப்பறம் உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம்? உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அப்படியே கூசாமல் சொல்கிறான் அவன் கமருதீன். அப்படி அவ்வளோ சண்டை, அப்படியே ஒரு ப்ரொமோலாம் காட்டுறாங்க, அவ்வளோ சண்டை Aurora kamar. அப்போ அடுத்த நிமிஷம் சிரிக்கிறான். இந்த இடத்துல வினோத்தே கொஞ்சம் பரவாயில்ல, இத்தனி வாரம் அவர் இருந்ததுல ஒரு உருப்படியாக சொன்ன ஒரு விஷயம் அதுதான். டேய் இந்த Aurora 2 கேம் ஆடுற லைவ்ல, இதெல்லாம் 1 ஹவர்ல வருமானு தெரில. டேய் இந்த Aurora 2 கேம் ஆடுறாடா, அவளை நம்பாதடா, இவளை நம்பி நீ வந்துட்டு பார்வை பேசினியடா, அந்த பொண்ணு உன் மேலே உண்மையா வந்துட்டு பாசமா இருக்காடா அப்படின்னு சொல்றாரு வினோத். அந்த இடத்துல வினோத்துக்கு அப்பா சாமி இப்பயாவது உன் ஃப்ரெண்டுக்கு புத்தி வர மாதிரி சொன்னியே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா Aurora வினோத்துக்கு எதிராக திரும்புறது, ஏன்னா ஆதிரே வினோத்துக்கு எதிராக இருக்கா. அப்போ அந்த இடத்துல ஆதிரே வினோத்துக்கு எதிராக இருக்கா அப்படின்னு சொல்லும் போது பாரு சொல்ற, பாருங்க நீங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு நம்ம நீங்க Aurora இப்படி பேசுறாங்க அப்படின்னும் போது அப்பதான் வினோத்துக்கு ஒன்று மண்டையில வரைக்குது. அப்போ தன்னோட ஃப்ரெண்டுக்கும் அவர் ஒன்று சொல்றாரு, ஏய் இந்த Aurora நம்பாத, இவ 2 நாளா டபுள் கேம் ஆடுறா, எனக்குமே இப்பதான் புரியுது, நீ இதனால பார்வை கஷ்டப்படுத்தாத, அந்த பொண்ணு உன் மேல பாசமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆங்கிளுக்கு அவர் சொல்றாரு. அப்புறம் உடனே அவன் கமருதீன் போய் கேட்கறான். உடனே உரு உருன்னு எகுறாரு சார். அங்க போய் அவன் முகத்தை பார்த்தோன்னே அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிடுறான் இந்த கமருதீன். உங்களுக்கு ப்ரொமோலெல்லாம் சண்டை போடுறாங்க, அதுக்கப்புறம் பொட்டி பாம்பா இறங்கிட்டு சிரிக்கிறான். நான் தான் சொல்றேன், நேற்று நைட்டு டாஸ்க் முடிஞ்சதுலேருந்து அந்த Aurora வாழை பிடிச்சது சாண்ட்ரா பார்வதி வியானெல்லாம் அங்கங்கே உட்காந்து பேசுறாங்க. இவன் Aurora அந்த Vikram அந்த sabari இந்த Fj குரூப்லேயே தான் சுத்திட்டு இருந்தான். அவ பக்கத்துல போய் படுத்துக்கிட்டு இருந்தான் Aurora பக்கத்துல, அது பக்கத்துல அவன் sabari இருந்தான், அந்த பக்கம் கனி இருந்தா, அவன் சுபி இருந்தா, அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் இவன் Vikram இருக்கான், அங்கதான் சுத்திட்டு இருந்தான். அவன் Aurora பின்னாடியே வாழை பிடிச்சிட்டு இருந்தான். ஏன்னா இப்போ வீக்கெண்ட் வரப்போதில் நான் சொல்றேனே, தேர்ஸ்டே டாஸ்க் முடிஞ்சோடனே இல்லை ஃப்ரைடே டாஸ்க் எப்போ போன வாரம்லாம் நீங்கள் வீக்கெண்ட் அந்த வீக்லி டாஸ்க் எப்போ வரைக்கும் வச்சிருந்தீங்க? 3 நாள் அந்த பொண்ணு முடியல முடியலன்னு கால் வலின்னு முக்கி முக்கி அழற அளவுக்கு வச்சிருந்தீங்க அந்த டாஸ்க்கை. நேற்று புசுக்குன்னு முடிச்சு விட்டீங்க. தேர்ஸ்டே ஃப்ரைடே அப்பயே முடிச்சு விட்டீங்க, தேர்ஸ்டே நைட்டே. என்னது இது? அப்போ அந்த பொண்ணு அவ்வளோ டார்ச்சர் பண்ணீங்க, 3 வாரம் 3 நாள் வச்சுக்கிட்டு அவ்வளோ வழியில் அவ்வளோ எல்லா வேலையும் செய்ய வச்சு சாமான் செய்ய வச்சு அவ்வளோ. அப்போ உங்களுக்கு டிஆர்பி வந்துச்சு, இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா டிஆர்பி விட்டீங்க. நேற்று கிழிஞ்சிச்சு டிஆர்பின்னு டக்குன்னு கட் பண்ணிட்டீங்களா? இல்லை மானம் போகுதுன்னு கட் பண்ணிட்டீங்களா? அப்படி எல்லாம் கத்துறாங்க, உங்களுக்கு மானம் போயிடுச்சு, பிக் பாஸ்க்கு மதிப்பு இல்லைன்னு. எப்படி ஒரு மதிப்பு? மதிப்பு யாராச்சும் கேட்டு வாங்குவாங்களா? நீ என்ன கொடுக்குறியோ அதுதான் திரும்பி வரும். நீ அந்த பொண்ணுக்கு மதிப்பு கொடுத்தியா? உன் ஷோ 7 வாரமா 8 வாரமா கொண்டு போச்சு அந்த பொண்ணு. உங்கள் ஷோவில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் சம்பளம் கொடுத்து அங்கே ஒரு எங்களுக்கு அந்த அது சொல்லுவாங்களே, கமல் சார் சொல்லுவார், இந்த ஷோ மூலமா அவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்க, அது யூடியூபர்ஸ்ல இருந்து அங்கே இருக்க டெக்னீஷியன்ஸ்ல இருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து. ஏன் இந்த சீசனில் அவன் பிக் பாஸே உள்ள வந்து அதை தானே கத்திட்டு இருக்கான் 2 நாளா. ஷோ எனக்கு இந்த சீசன் கண்டஸ்டன்ஸே பிடிக்கல, எல்லாரையும் நான் வெறுக்கிறேன். அப்போது அந்த ஷோவை வந்து நான் இந்த ஷோக்கு கண்டென்ட் கொடுக்குறேன், வாங்குற சம்பளத்துக்கு உண்மையாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு 7 வாரமா 5 வாரமா அந்த ஷோவை கொண்டு போச்சு. அதுக்கு அந்த பொண்ணுக்கு காட்டுற நன்றி தான் நீங்கள் திருப்பி திருப்பி கேமராவை பக்கமே திருப்பி அவள் நெகட்டிவை மட்டுமே காட்டி அவளுக்கான விஷயங்களே மட்டும் வந்து நீங்கள் தப்பாகவே காட்டி இந்த Aurora வை தூக்கி வச்சு உங்களுக்கு என்ன இப்போ Aurora வை டைட்டில் வின்னர் ஆக்கணும் தானே, ஆக்கிட்டு போங்க. எந்த சீசன்லேயே டைட்டில் வின்னர் ஆனதுக்கு ஒரு வாரம் 10 நாள் பேசுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கான ஒர்த்தே இருக்காது.
ஆரி மட்டும்தான் இப்போ வரைக்கும் அதுக்கப்புறம் ஒரு ஷோ பண்ண ஆரம்பிச்சார். அவர் அந்த தமிழா தமிழா அந்த டிபேட் ஷோலாம் பண்றாரு பெருசாக. அதுக்கப்புறம் டைட்டில் வின்னர்லாம் ஆள் அட்ரஸ் எங்கேயாச்சும் தெரியுறாங்களா என்ன? போய் ஏன் போன சீசன் முத்து கூட எங்கேயாச்சும் தெரியுறாரா என்ன? ஜாக்காச்சும் அங்கங்கே இன்டர்வியூல எங்கேயாச்சும் தெரியுறாங்க. ஓகேவா? திருப்பி அந்த சான்ஸ்லாம் கேட்டு போனார். அவன் விஷால் ஏதோ விஷால் பின்னாடியே போனார் அவர். முத்து விஷால் படத்தில் சான்ஸ் கிடச்சா நம்ம போயிடலான்னா விஷாலுக்கு அவன் செய்கிற தப்பை எதுவுமே கேள்வி கேட்காம முத்து வந்து போனார். ஓகேவா? அதுக்கப்புறம் தீபக் சான்ஸ் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி தீபக் பின்னாடி விஷால் போனது. அந்த குரூப்ல தீபக்கும் விஷாலுக்கும் தான் மட்டும்தான் முத்து வந்து சொம்பு தூக்கிட்டு அந்த கேம் ஆடினது ஜாக்குக்கு எதிராக. ஜாக்காவது இப்போ இன்டர்வியூஸ்ல தெரியறாங்க, அங்கங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இப்போ ஆதிரை இன்டர்வியூ கூட ஜாக் ஒன்று எடுத்தாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இப்போ வந்து தீபக் ஆச்சு இப்போ வந்து கண்டஸ்டன்ஸாக வந்து உள்ள வந்தார். அந்த சீஃப் கெஸ்டா மஞ்சரிலாம் உள்ள வந்தாங்க. இந்த முத்துல எங்கன்னே தெரில எந்த சீசன். அதுக்கப்புறம் அந்த முகின் ராவ் அந்த சீசன்ல எங்க ஆள் அட்ரஸே காணும். வின்னர் தானே கவினாதும் அப்பப்போ இல்லை உள்ள வந்துட்டாச்சும் போறாரு. இவரெல்லாம் ஆள் அட்ரஸே காணும் முகின் ராவ்லாம். ஸோ எந்த சீசன்லையுமே வின்னர் பெருசா அந்த சீசன்ல யார் எஃபோர்ட் பொட்டன்ஷியல் போட்டிருக்காங்களோ அவங்க தான் பெருசா பேசப்படுவாங்களே தவிர வின்னர் பேசப்படுறது கிடையாது மோஸ்ட் ஆஃப் the சீசன்ஸ்ல. ஏன்னா வின்னரை வந்து நீங்க சேனல் சூஸ் பண்றீங்க, மக்கள் சூஸ் பண்றதா காமிக்கிறீங்க. மக்கள் சூஸ் பண்ற லட்சணம் தான் நீங்க ஓட்டிங்ல எடுக்கிறது தெரியுதே. வாரம் வாரம் அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்றது, ஓட்டு இருக்கவங்கள உள்ள ஓட்டு இல்லாதவங்கள உள்ள காப்பாற்றணும்னு நினைக்கிறது, ஓட்டு இருக்கவங்கள வெளில தூக்குறது, இல்ல திடீர்னு வந்து என்னதான் ஓட்டு வந்தாலும் நோ எவிக்ஷன் சொல்லிடுறது அப்படின்னு உங்க லட்சணம் தான் தெரியுது. மக்கள் அட்டர் முட்டாள்னு சொல்லி இந்த சீசனை நடத்துறீங்களா அந்த ஓட்டுன்ற பேஸ்ல. அப்போ வந்து வின்னரை நீங்க டிசைட் பண்றீங்க. ஸோ இந்த சீசன் வின்னர் Aurora, சூப்பரான சோஷியல் மெசேஜ். அவ வந்து ஆதிரை சொல்றால உள்ள இப்போ வந்து லாஸ்ட் நேற்று என்ன டாஸ்க் அது, அந்த Aurora சென்சிபிளாக பேசுகிறா, அவ சூப்பர். பாரு கம்பேர் பண்ணும்போது பாருக்கு டைட்டில் வின்னர் கொடுத்துட்டா விஜய் டிவி பிரச்சனையில் மாட்டிக்கும். அப்போ Aurora டைட்டில் வின்னர் கொடுத்துட்டா இத்தினி, நான் இப்போ சொல்கிறேங்க, இத்தினி சீசனில் வந்த ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் எல்லாரையும் நீங்கள் அவமானப்படுத்துறதா ஆகும். நீங்கள் வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜில் Aurora வை நிற்க வச்சிங்கன்னா, நீங்கள் ரன்னராக கொடுங்க வின்னராக கொடுங்க, டாப் 3ல கூட அவளை நிற்க வச்சிங்க அப்படின்னா, விஷாலை நிற்க வைக்கும்போது எவ்வளோ வந்து ஒரு ரெஃப்ளெக்ஷன் இருந்துச்சோ, அவன் அவ்வளோ பொண்ணுங்களோட கேம் ஆன, அவ்வளோ பொண்ணுங்க மைண்டில் வந்து மைண்ட் கேம் ஆடி அசிங்கப்படுத்தினா அவ சௌந்தர்யாவை, அவளுக்கு அது தெரியவே தெரியாமல் அந்த பொண்ணு உள்ளே இருந்தா அப்படின்லாம் சொல்கிற இடத்துல, அதை பற்றி ஹோஸ்ட் டேரெக்டாக எந்த கேள்வியுமே கேட்கல அப்படின்லாம் சொல்கிற இடத்துல, அன்ஷிதா கூட ஒரு ட்ராக் விட்டான், அதுக்கப்புறம் வந்து தர்ஷிகா கூட ஸ்டார்டிங்கில் ஒரு ட்ராக் விட்டான். அப்படிலாம் பண்ணிட்டு நீங்கள் அது வந்து ஆப்வியஸாக நீங்கள் பண்ணீங்கன்னு தெரிஞ்சால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இந்த சீசனில் Aurora வை நீங்கள் அந்த டாப் 3ல கொண்டு வந்தோ, இல்லை அந்த ஸ்டேஜ் ஃபினாலே ஸ்டேஜில் நீங்கள் நிற்க வச்சாலோ, வின்னராகவோ ரன்னராகவோ, இத்தனை சீசனில் நீங்கள் வந்து ஃபீமேல் கண்டஸ்டன்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்தது அவங்களே அசிங்கப்படுத்தி இந்த ஷோ பார்க்குற ஹோம் மேக்கர்ஸ் ஆகட்டும், இல்லைனா ஃபீமேல் ஆடியன்ஸ் ஆகட்டும், எல்லாரையுமே அசிங்கப்படுத்துறதாகவும் அப்படி ஒரு பொண்ணை நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தீங்கன்னா, பாரு தப்பு இல்லை பாரு சரி அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி Aurora சரியான ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. பாரு விஸ் Aurora னா இன்னைக்கு அவ சொல்றாளே ஊர் வாய மூடல பாரு வாய முடியாது அப்படின்னு. பாரு வெளில போனா இந்த கேமை விட்டு வெளில போனா அவ பேசுறா, பேசுறத கேட்க ஆள் இருக்கு இல்ல, நீ நம்ம பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ? உன்னால எத்தனை குடும்பம் என்ன என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், புரியுதா? நீ செய்கிற வேலைக்கு உனக்கு அது சொல்ல தகுதியே கிடையாது. நான் பேச வேணாம்னு நினச்சேன், உனக்கு அதுக்கு தகுதியே கிடையாது. அவள் கேம் முடிஞ்சோடனே அவள் வேலையை பார்த்துக்கிட்டு அவள் பேசுவா, பேச மாட்டா, என்னமோ பண்ணிட்டு போறா. இல்லை அவள் பேசுறதை கேட்க ஆள் இருக்கு, இல்லை அவள் யூடியூப் சேனல், அது பிரச்சனை இல்லை. நீ ஒன்று பண்ணிட்டுருக்கல, அப்போ நீ பண்ணுற வேலைக்கு அவளை பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை. ஸோ இந்த சீசனில் நீங்கள் அந்த Aurora வை டாப் 3 இல்லை, நீங்கள் இப்போ பார்வை வெளில அனுப்புங்க.